ஒரு கோவில் ஒரு கதை. இந்திய மன்னர்களின் கட்டிடக்கலை நுணுக்கங்கள், இயற்கையின் அழகும் பொலிவும் ஒருங்கே இணைந்த ஆலயங்கள், மறையாத மகிமைகள் கொண்ட பாடல் பெற்ற ஸ்தலங்கள், ஆற்றலும் ஞானமும் தரும் திருக்கோவில்களின் வழிபாட்டு முறைகள், தல வரலாறுகள், பல்லவ சோழ விஜயநகர கோவில்களின் சிற்பக் கலைகள், உயர்ந்த எண்ணங்கள் உருவாக இறைவனை நோக்கிய பயணம். ஒரு கோவில் ஒரு கதை.
கோவை மாவட்டம் அன்னூர் வட்டம் மசக்கவுண்டன் செட்டிபாளையத்தில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் உருவான பழமையான அருள்மிகு பெரியாண்டவர் திருக்கோவில் உள்ளது. அருள்மிகு பெரியாண்டவருக்கு புதிய கோவில் கட்டி அதன் நன்னீராட்டு குடமுழுக்கு விழா கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் நாள், அதாவது ஆங்கில வருடம் இரண்டாயிரத்து இருபது நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மிகச் சிறப்பாக நடைபெற்றது. தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பெரியாண்டவருக்கு கோவில்கள் பல உண்டு. அப்படி இருக்கையில் மசக்கவுண்டன் செட்டிபாளையம் அருள்மிகு பெரியாண்டவர் கோவிலை பற்றியும் அதன் வரலாறு பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவரின் அருளை பெறுவதும் நாம் வாழும் காலத்தின் புண்ணியமாகும்.
விநாயகஹஸ்திமுகம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா.
மகாகணபதயே நமோ நம. சமஸ்
நதோஸ்மி விநாயகஹஸ்திமுகம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா.
மகாகணபதயே நமோ நம. சமஸ்
போற்றுகின்றேனே. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது போக்கொண்டு துப்பா திருமேனி.
गृहीत्वा
ஆச்சாரியः பவித்ரம் கிருத்வா
शुक्लां वरदरं विष्णुं दधिवर्णं चतुर्भुजं
பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே.
प्रकृत्या प्राणानाय नैवेद्यानन्तरमाचमनीयं समर्पयामि।
அமிர்தம் நைவேதயாமி. ஜிரும்பஹ வித்மஹே வாசகஸ்ஸாய தீமஹி
தன்னோ வருண பிரச்சோதயாத்.
नागपाशाय विद्महे मकरध्वजाय धीमहि
தன்னோ வருண பிரச்சோதயாத்.
பாந்த அஸ்தா
भगवेयो बहुर्मनुर्यज्ञने बृहस्पतिर्विश्वे देवासो
சோதமா தர்மா தர்மாமாயம் சேமதிம சேமதி மதுமத்யா மதுமதிஷ்யாமே
ஸ்ரீமதி
பத்மதீன் தேவேभ्यः வாஜமுஞ்சாதகம் துர்தே மனசே ஐயான்யாம்
மதுமதேவேभ्यो வாச்சமுஞ்சாதுரேண்யாः மனசே சமாத அஸ்வ
ஆக்னேயாமித்வாமுந்தர்கரிகதோ
உத்தரே கர்மண்யபிघ्ना
அஸ்வ அஸ்வ
கர்மணாः
உத்தரோதராபிவృద్ధిः சர்வா சம்பதः சர்வசோபனா புண்ணியாः காலோ வாच्यता கர்ம குர்வீதோ பவிஷம்
அஸ்வ சந்தோ அஸ்வ யத்புண்ணியம் நட்சத்திரம் யதாவே சூரிய உதயதே.
அஸ்து
அஸ்தோ புண்ணியாம் சமர்த்திः அஸ்தோ சுபம் கர்ம
ஸ்ரீ மகாதேவ பிரியதாம் பிரியதாம் பகவான் ஸ்ரீ மகாதேவாः
தரிக்ராமின்னோ காரஜம் ஜட்னோரஸ்ய வாஜினः
यज्ञेदं वर्णदेव्ये जने मिद्रोगं मनुष्याः सदापदे आदित्य यत्तमदर्वाजो विमानसस्मादेन सोदेवरीविषाः यवासोदरिपुरदिव्यत्वादा सत्यमुदयन्न विद्म सर्वादादादेशोर्न प्रियादाः अवदेगेडो प्रभयज्ञेवरीमे अवर्पिः सुखादन्येनाकं कृतादि
தேனதோ தேவரியாः கிருபாதோ वरुणदेवी यत्ताः सत्यमुदयन विद्म सर्वादावसिद्धिरेव देवादादित्यम् देवी मूर्तये नमः। देवी श्रीखण्डयोनिमुद्रानि परस्य अर्घ्यं दत्त्वा उत्तरवद्धन्यां रोहिणी देव्यादनाय नमः।
अवाक्य अवागनादि देवजन्मत्रां गृहीत्वा रोहिणी देवी मूर्तये नमः।
रोहिणी मामपास्वेदु पद्मपुष्पकरध्वजा किरीटकुण्डलाहारां पद्मासनसु संस्थितां।
தருமபுரியை பூர்வீகமாக கொண்ட படையாட்சி கவுண்டர் சமூக மக்கள் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் தங்களின் குல தொழிலான விவசாயம் சார்ந்த தொழிலுக்காகவும் கால்நடைகள் வளர்ப்புக்காகவும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் தங்கள் வாழ்க்கை முறைகளை ஏற்படுத்தி வாழ்ந்து வந்த நிலையில் தங்கள் குல தெய்வமான பெரியாண்டவரை உருவம் செய்து வழிபட தங்களின் பூர்வீக பூமியிலிருந்து மண் எடுத்து அதை ஒரு கூடையில் வைத்து எடுத்துச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். மண் எடுத்துச் செல்வதற்கு காரணம், பெரியாண்டவர் உருவத்தை தங்கள் பூர்வீக பூமி மண்ணுடன் தாங்கள் வாழும் பகுதியில் உள்ள செம்மண்ணையும் கலந்து அதிலிருந்து பெரியாண்டவர் உருவம் செய்து அமாவாசை தோறும் வழிபட்டு வருவதற்காக பூர்வீக பூமி மண்ணை எடுத்துச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளனர். அப்படி ஒரு குழுவாக தருமபுரியிலிருந்து இடம்பெயர்ந்து கோயமுத்தூர் அன்னூர் வந்தடைந்த அம்மக்கள் மீண்டும் வாழ்விடம் தேடிச் செல்லும் எண்ணத்துடன் அங்கேயே தங்கினர். மேலும் அவர்கள் பெரியாண்டவரின் உருவத்தை உருவாக்க கொண்டு வந்த பூர்வீக மண் கூடையை மசக்கவுண்டன் செட்டிபாளையத்தில் உள்ள மரங்கள் நிறைந்த அடர்ந்த தோப்பில் வைத்துவிட்டு விவசாயத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் மீண்டும் வேறு இடம் செல்ல முடிவு செய்து பெரியாண்டவர் உருவம் உள்ள மண் உடையை எடுக்க முயற்சி செய்த போது அக்கூடையும் அந்த பெரியாண்டவர் உருவமும் எடுக்க முடியாமல் அங்கேயே நிலை கொண்டு விட்டது. அருள்மிகு பெரியாண்டவர் அங்கேயே இருக்க முடிவு செய்ததை உணர்ந்த அம்மக்கள் அருள்மிகு பெரியாண்டவரை வழிபடலாயினர்.
மேலும் பெரியாண்டவருக்கு பூஜைகள் செய்யவும் அமாவாசை தோறும் பெரியாண்டவர் உருவம் செய்யவும் ஒரு குடும்பம் அவ்வூரில், அதாவது மசக்கவுண்டன் செட்டிபாளையத்தில் தங்கியிருக்க முடிவு செய்து தங்கிவிட்டனர். மீதமுள்ளவர்கள் வேறு வாழ்விடம் தேடி பல்லடம், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, திண்டுக்கல், தேனி என்று ஒரு பகுதியாகவும், அன்னூர், சத்தியமங்கலம், கோபி, ஈரோடு என ஒரு பகுதியாகவும் பிரிந்து சென்றுவிட்ட நிலையில் மாதா மாதம் அமாவாசை என்று மட்டும் ஒன்று சேர்ந்து பெரியாண்டவரை வழிபடுவதும், கார்த்திகை மாதம் பௌர்ணமி என்று தீபம் ஏற்றி வழிபடுவதும், ஆடி ஆவணி மாதத்தில் அமாவாசைக்கு பெரியாண்டவரின் பெரிய வடிவிலான உருவத்தை செய்து வைத்து வழிபாடு செய்வதும் வழக்கம். இச்சமூக மக்கள் தங்களின் வேண்டுதலாக ஆடு கோழிகளை பலியிட்டு பொங்கல் வைத்து வழிபடுவது காலாகாலமாக உள்ளது. இதுவே இத்திருத்தலத்தின் வரலாறு.
சிங்கம்புணரி வட்டம் பிரான்மலை குன்றக்குடி ஐந்து கோயில் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட ஆதின தலைமை சிவாச்சாரியார் உமாபதி சிவாச்சாரியார் சென்ற ரெண்டாயிரத்தி பதிமூணாவது ஆண்டு இந்த ஆலயத்தில் வந்து பாலாலய வைபவம் செய்தேன். அதைத் தொடர்ந்து ரமேசண்ணா மற்றும் குழுவினரின் சார்பாக நமது ஆலய மகா கும்பாபிஷேகத்தை நான் தான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அவங்களுடைய ஆசைக்கு இணங்க நமது ஆலய மகா கும்பாபிஷேகத்தை அதி சிறப்பாக அவர்களுடைய உறுதுணையுடன் நடத்தி முடித்தேன். நமது நாம் மங்கைபாகர் தேனம்மை ஆலய ஐந்து கோயில் தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட வடுகபைரவ ஆலய கோயில் பூஜகர். இது மாதிரி கடந்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக மகா கும்பாபிஷேகம் செய்து கொண்டு வருகிறேன். தமிழ் வழியிலும் திருமறையிலும் திருமுறையிலும் மகா கும்பாபிஷேகங்கள் இணைந்து விக்கிரம குழுவினர் உடன் இணைந்து இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன். கும்பாபிஷேகத்துக்கு உபசர்வசாதகம் திருச்செந்தூர் சங்கரப்பட்டர், உபசர்வசாதகம் கௌதம் சிவாச்சாரியார்.
சிரமம் எடுத்து இன்று வெற்றி கண்டுள்ளோம். அது எங்களுக்கு மகிழ்ச்சி. அன்றே சொன்னார் நம் மதிப்புக்குரிய பிரான்மலை உமாபதி சிவாச்சாரியார், அண்ணா, இந்த திருவிழா சாதாரணமாக நடக்காது, மிக பிரம்மாண்டமாக நடக்கும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள் என்று அவ்வப்பொழுது எனக்கு நான் அவரிடம் ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசுவார். ஆனால் அவரிடம் ஃபோன் தான் அரிது, நினைத்ததை பேச முடியாது, நினைக்காத நேரத்தில் கடவுளாக வருவார். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த வைபவ நிகழ்ச்சியை எத்தனையோ வேலைகளுக்கு நடுவில் எனக்காக வந்திருந்தும் எனது குழுவிற்கும் இந்த மசக்கவுண்டன் செட்டிபாளையத்தினுடைய கிராமத்தினுடைய மண் சிவக்க ஒவ்வொரு உடலும் சிலுக்க இங்கே கண்ட காட்சி எங்களுடைய குலதெய்வமான மார்நாடு கருப்பண்ணசாமியும் வடக்கூர் இருளாயம்மாவும் அந்த கோவில்களையும் இவர்தான் அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தியுள்ளார். எனக்கும் அவருக்கும் நாற்பது வருட கால நட்பு. இந்த நட்பு கோவை வந்தாலும் மாறாது, நான் சிவகங்கை மாவட்டம் போனாலும் மாறாது.
अर्घ्यं दत्त्वा
பாலிகா தேவதாய நமः. ஈசானமூர்த்தாய நமः.
तत्पुरुषवक्त्राय नमः, घोरहृदयाय नमः, वामदेवज्ञाय नमः, सद्योजातमूर्तये नमः।
சத்யோ ஆவாகனாதி சர்வோபசாரேஷு பூஜ்யம்.
धूपदीपनैवेद्यादिकं दत्त्वा
அந்த இருக்கு சட்டி.
आग्नेयं सर्वदेवानां धूपोजं प्रतिगिह्यतां धूपमाग्रापयामि कदलीफलताम्बूलार्घ्यं निवेदयामि आचमनीयं समर्पयामि कर्पूर ज्योतिः दधिहङ्गदुहारापं गीरोधानमदं भवं
ஆனா அந்த கருப்பருக்கு வச்சிருக்காங்க. இதே மாதிரி சட்டி நல்லா இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா அந்த கருப்பருக்கு ஒரு சட்டி அந்த சட்டியில சக்கரை பொங்கலை மாத்திட்டு ஒரு இலையை போட்டு கொடுத்துருவோம்.
நமாமி சோமம் சம்போர்மகுடபூஷம்.
नमामि शिवं सोमं शम्भोर् नमः।
தன்மத்தியே ஓம் மகாமனந்தாசனாய நமः. பிருத்வீகந்தம் கலாம் ஜெயக நாலகம் பாபகண்டகம்
पृथ्वीगन्धं कलां नालकं पापकण्टकं
தன்மத்தியே கமந்தேகம் யாவேஸ்வரம் தஹ யாப்தா பிரமசிலாமதி சிவாசனே அனந்தம் சங்காசம் சகசிரபலமண்டிதம்.
शास्ता ब्रह्मशिरामति जय देवं கருப்பாசனோ ஹிருதயாஞ்சலி சம்யுக்தம் ஏகவக்திரம் சதுர்புஜா
தன்மத்தியே ஓம் மகாமனந்தாய நமः. விசித்திரகேசரி பிக்கானே அந்யோன்யாகிருதேஸ்வரண்ணே
ஆக்னீயாதி சபர்யந்தம் கோணேஷு चेदाक्रம ज्ञानाय नमः, ऐश्वर्याय नमः,
ஓம் தர்மாய நமः. ஓம் வைராக்கியாய நமः. விஸ்வம் சேத பூர்வபாகே சேதரத்னம் தட்சிணே நமः.
रत्नपीठ नमः।
சாந்திசாய நமः. தன்மத்தியே சிம்மாசனாய நமः. பூதரூபேண ஹோணேஷ பாதாகிருதிகாலயः.
रत्नशुक्लप्रभं मिश्रं श्यामं च जुगवर्णः
ஓம் ஹாம் கிருதயுகா சேதுசதுட்டயோ
स्फटिकाभासो नियतिकाञ्चनद्युतिः
अयुक्तस्फटिकाभासो नियतिशाञ्चनद्युतिः
காலோலான் உற்சாவः கலா விஞ்ஞான பிரபா.
प्रभाविस्फालिका प्रोक्ताः मध्यभालस्तु
प्रागादिस्फालिका प्रोक्ताः मध्यभात्
ஓம் அபேத்தாய நமः.
केतवाः.
ज्योतये नमः, प्रदाय नमः, नैरुत्यां अधश्चन्द्राय नमः।
ஓம் காலாய நமः. தன்மத்தியே கேசவாய நமः. நிருத்யாதஸ்ம ஐஷான்யா உர்துசனாய நமः. தன்மத்தியே யோகாசனாய நமः.
माणिक्यदर्शं गन्धं नालं नीलसमप्रभा
அமுதகந்த பிரபாதாரம் தர்மச பிரபா.
केसरं हेमवर्णाभम् अग्रे मुक्तावलीयुवा बीजाय नमः, नालाय नमः, केभ्यो नमः, महाकेसरेभ्यो नमः।
ஓம் காம் கந்தாய நமः. ஓம் காம் அங்குராய நமः. ஓம் கண்டகேभ्यो நமः. ஓம் உபதகேभ्यो நமः. பங்கஜாமே கரச்சாய பஞ்சாசத்பீஜகர்ம
पुरस्य अर्घ्यं दत्त्वा
பாலிகா தேவதாய நமः. ஈசானமூர்த்தாய நமः.
तत्पुरुषवक्त्राय नमः, घोरहृदयाय नमः, वामदेवज्ञाय नमः, सद्योजातमूर्तये नमः।
சத்யோ ஆவாகனாதி சர்வோபசாரேஷு பூஜ்யம்.
धूपदीपनैवेद्यादिकं दत्त्वा
அந்த இருக்கு சட்டி.
आग्नेयं सर्वदेवानां धूपोजं प्रतिगिह्यतां धूपमाग्रापयामि कदलीफलताम्बूलार्घ्यं निवेदयामि आचमनीयं समर्पयामि कर्पूर ज्योतिः दधिहङ्गदुहारापं गीरोधानमदं भवं नमामि
ஆனா அந்த கருப்பருக்கு வச்சிருக்காங்க. இதே மாதிரி சட்டி நல்லா இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா அந்த கருப்பருக்கு ஒரு சட்டி அந்த சட்டியில சக்கரை பொங்கலை மாத்திட்டு ஒரு இலையை போட்டு
நமாமி சோமம் சம்போர்மகுடபூஷம்.
शिवं सोमं शम्भोर् नमः।
தன்மத்தியே ஓம் மகாமனந்தாசனாய நமः. பிருத்வீகந்தம் கலாம் ஜெயக நாலகம் பாபகண்டகம்
पृथ्वीगन्धं कलां नालकं पापकण्टकं
தன்மத்தியே கமந்தேகம் யாவேஸ்வரம் தஹ யாப்தா பிரமசிலாமதி சிவாசனே அனந்தம் சங்காசம் சகசிரபலமண்டிதம்
शास्ता ब्रह्मशिरामति जय தேவம் கருப்பாசனோ ஹிருதயாஞ்சலி சம்யுக்தம் ஏகவக்திரம் சதுர்புஜா
தன்மத்தியே ஓம் ஹாம் அனந்தாய நமः. விசித்திரகேசரி பிரஜானே அந்யோன்யாகிருதேஸ்வரண்யே
ஆக்னேயாதி சபர்யந்தம் கோணேஷு யதா
கோணேஷு
ஓம் ஹாம் தர்மாய நமः.
ஞானாய
ஞானாய நமः.
ஓம் ஹாம் வைராக்கியாய நமः.
நமः. ஐஸ்வர்யாய நமः.
ஐஸ்வர்யாய நமः.
விஸ்வம் ஹேதம் பூர்வபாகே சேதரத்னம் தட்சிணே
வேதக்ரத்னம் தபட்சிணே
கர்ணபீன
நமः.
சோமசாய நமः.
சாத்விகாய நமः. தன்மத்தியே சிம்மாசனாய நமः. பூதரூபேண ஹோணேஷ பாதாகிருதிகாரயः.
கிருஷ்ணசுக்லப்பிரமம் மிஸ்ரம் சியாமஞ்சுகவர்ணः
ஓம் ஹாம் கிருதயுகாய பலப்பிரம்னே நமः.
பலவிகரணே நமः. ஓம் சர்வபூதமன்னே நமः.
மனோமன்யே நமः. சூரியமண்டலாய நமः. சூரியமண்டலாபதே பிரம்மணே நமः.
கேசாகவృత్తే
சோமண்டலாய நமः.
சோமண்டலாய நமः. சோமண்டலாதிபதயே விஷ்ணவே நமः.
கன்யாகவதே
அக்னிமண்டலாய நமः. அக்னிமண்டலாதிபதே ருத்ராய நமः.
அன்னிமண்டலாய ருத்ராய நமः.
ஹிருதயாய நமः. ஹிருதயே
வாமதேவ்யாய நமः.
வாமதேவ்யாய நமः.
நாபோ
நாமோ
ஓம் ஈசானமூர்த்தாய நமः.
சத்யோஜாதமூர்த்தயே நமः. பாதயோः
ஊர்ಧ್ವமூர்த்தினி
ஓம் ஈசானமூர்த்தாய நமः. ஊர்வமூர்த்தினே
ஓம் தத்புருஷமூர்த்தாய நமः.
பூர்ணமுத்ராய நமः. பூர்ணமூர்த்தினி
பூர்வமூர்த்தினி ஓம்
அகோரமூர்த்தாய நமः. தட்சிணமூர்த்தினே
வாமதேவ்யாய நமः.
பாவதேவமூர்த்தாய நமः.
உத்தரமூர்த்தினி
உத்தரமூர்த்தினி
சத்யோஜாதமூர்த்தாய நமः. விஸ்வமூர்த்தினே வித்யாகிராய நமः.
மூர்த்தினே
ஹிருதயே நிரோகிராய நமः.
லட்டாகராய நமः. நாபோ.
பாதயோः தியானம் குர்யாதே.
சர்வாங்கேஷோ தியானம் குர்யாத்.
யாதிகுடிலா பிராந்த.
வரலாற்று சிறப்பு மிக்க அருள்மிகு பெரியாண்டவருக்கு நிரந்தரமான வடிவில் பெரிய உருவத்தை உருவாக்கவும் புதிய கோவில் ஒன்றை கட்டவும் அச்சமூக மக்கள் முடிவு.
பெரியாண்டவன் அருள் பெற மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமி என்று சிறப்பு பூஜைகளும் தொடர்ந்து நடைபெறும். அதே போல் இன்னும் ஒரு சில மாதங்கள் கழித்து இங்கே பக்தர்கள் தங்கும் வசதிக்காக இரண்டு அடுக்குடன் கூடிய திருமண மண்டபம் கட்டப்படும் என நிர்வாக கமிட்டி சார்பாக முடிவெடுத்து இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
periyandavar kovil திருக்கோயில் சார்பாக இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எங்கள் உள்ளங்கனிந்த நல்வாழ்த்துக்கள். இங்கு வந்து கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் எங்கள் நல்வாழ்த்துக்கள்.
இதற்கு முன்னால் இருந்து நாங்கள் இந்த கோயிலை கட்டுவதற்காக நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து பாடுபட்டு இந்த உறுதுணையாக இன்று கும்பாபிஷேகத்தை காண வந்த அனைவருக்கும் எங்களை நன்றி வாழ்த்துக்கள்.
இந்த கும்பாபிஷேகத்தை நாம் சிறப்பான முறையிலும் நல்ல முறையிலும் அமைத்து அமைத்து அமைத்திருக்கிறோம். இதற்காக ஒவ்வொரு பங்காளிகளின் உழைப்பும் அவர்கள் கொடுத்து ஒவ்வொரு ரூபாய்களும் எங்களுக்கு ரொம்பவும் முக்கியம். இதன் போக அதிகப்படியான தொகை கொடுத்து எங்களை ஊக்குவித்து உங்களுக்கு என்ன சிரமம் வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் பின்னாடி இருக்கிறோம் அப்படின்னு மறைமுகத்தில் வந்து எங்களுக்கு ஏகப்பட்ட உதவி செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் மேலும் நிகழ்ச்சியை சிறப்படைய எல்லா பங்காளியின் ஆதரவும் எங்களுக்கு வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்டமாக நமது இந்த இடத்துல வந்து ஒரு மண்டபம் தேவைப்படுகிறது எல்லாத்துடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதன் பணியை நாம் கூடிய விரைவில் துவக்குவோம் என்பதையும் நிர்வாக கமிட்டியும் உங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
கால்கோள் விழா துவக்கம்.
अर्घ्यं दत्त्वा
பாலிகா தேவதாய நமः. ஈசானமூர்த்தாய நமः.
तत्पुरुषवक्त्राय नमः। घोरहृदयाय नमः। वामदेवज्ञाय नमः।
சத்யோ
सद्योजातमूर्तये नमः।
ஆவாகனாதி சர்வோபசாரேஷு பூஜ்யம்
धूपदीपनैवेद्यादिकं दत्त्वा
அந்த இருக்கு சட்டி.
आग्नेयं सर्वदेवानां धूपोजं प्रतिगृह्यतां।
ஆனால் அந்த கற்பூரத்தை வச்சிருக்காங்க. இதே மாதிரி சட்டி நல்லா இருக்கான்னு பாருங்க.
धूपमाग्रापयामि कदलीफलताम्बूलार्घ्यं निवेदयामि आचमनीयं समर्पयामि।
இல்லைன்னா அந்த கற்பூரம் ஒரு சட்டி அந்த சட்டியில சக்கரை பொங்கலை மாற்றிட்டு ஒரு இலையை போட்டு
कर्पूर ज्योतिः दधिशङ्गदुहारापं गीरोधानवदं भवं
கொடுத்துருவோம்.
நமாமி சம்போர்மகுடபூஷம்
नमामि सर्वं सोमं शम्भोर् नमः।
தன்மத்தியே ஓம் ஹாம் அனந்தாசனாய நமः. பிருத்வீகந்தம் கலாம் ஜெயக நாலகம் பாபகண்டகம்
पृथ्वीगन्धं गलं जैकनालकं पापकण्टकं
தன்மத்தியே கமலம் தேகமுகம் யாவேஸ்வரம் தஹ யாப்தா பிரமசிலாமதி சிவாசனே அனந்தம் சங்காசம் சகசிரபலமண்டிதம்.
यात्रा ब्रह्मशिलामध्ये विजयदेवं கருப்பாசனோ ஹிருதயாஞ்சலி சம்யுக்தம் ஏகவக்ரம் சதுர்புஜா
தன்மத்தியே ஓம் ஹாம் அனந்தாய நமः. விசித்திரகேசரி பிக்கானே அந்யோன்யாகிருதேஸ்வரண்யே
ஆக்னேயாதி சபர்யந்தம் கோணேஷு யதாக்ரம.
வேதாக்கிரமோ
ஓம் ஹாம் தர்மாய நமः.
ஞானாய நமः.
ஓம் ஹாம் வைராக்கியாய நமः.
ஐஸ்வர்யாய நமः.
திஷ்யம் சேதம் பூர்வபாகே சேதரத்னம் தட்சிணே நமः.
ரத்னபீத
சோமசாய
சாந்திசாய நமः. தன்மத்தியே சிம்மாசனாய நமः. பூதரூபேண ஹோணேஷ பாட்டாகிருதிகாரயः.
ரத்னசுக்லப்பிரபம் மிஸ்ரம் ஷ்யாமஞ்சுகவர்ணः அவ்யக்தஸ்படிகாபாசோ நியதிசாஞ்சனத்யுதிः
ஓம் ஹாம் கிருதயுகா சேதுசதுட்டயோ காலோலான் உற்சாவः கலா விஞ்ஞான பிரபா.
பாலிகா प्रोक्ताः मध्यभागस्तु
प्रागादिष्पालिका प्रोक्ताः मध्यवात्
ஓம் அபேத்தாய நமः.
केतवाः
योदये नमः।
ஓம் காலாய நமः.
प्रदाय नमः।
தன்மத்தியே கேசவாய நமः. நிருத்யாதர்சனாய ஐஷான்யா ஊர்தசனாய நமः.
नैऋत्यामदक्षितराय नमः।
தன்மத்தியே யோகாசனாய நமः.
माणिक्यदर्शं गन्धं नालं नीलसमप्रभा
கண்டம் நாளம் நீலசமப்பிரபம்
அமுதகந்த பிரபாதாரம் தர்மச பிரபா.
केसरं हेमवर्णाभम् अग्रे मुक्तावलेयुः बीजाय नमः।
ஓம் காம் கந்தாய நமः. ஓம் காம் அங்குராய நமः.
नलाय नमः।
ஓம் கண்டகேभ्यो நமः.
मकरेभ्यो नमः।
ஓம் புதகேभ्यो நமः.
केसरेभ्यो नमः।
பங்கஜாமே கரச்சாய பஞ்சாசத்பீஜகர்ம பலப்பிரதம்னே நமः.
பலவிகரணே நமः. ஓம் சர்வபூதமன்னே நமः.
மனோம நமः. சூரியமண்டலாய நமः. சூரியமண்டலாபதே பிரம்மணே நமः.
கேசாகவிருத்தே
சோமண்டலாய நமः.
சோமண்டலாய நமः. சோமண்டலாதிபதயே விஷ்ணவே நமः.
கன்யாகவதே
அக்னிமண்டலாய நமः. அக்னிமண்டலாதிபதே ருத்ராய நமः.
வன்னி மண்டலாய ருத்ராய நமः.
ஹிருதயாய நமः. ஹிருதயே
வாமதேஷ்யாய நமः.
வாமதேவ்யாய நமः.
நாபோ சத்யோஜாதமூர்த்தயே
நாமோ
யோகியானமூர்த்தாய நமः.
நமः. பாதயோः
ஊர்ಧ್ವமூர்த்தினி
ஓம் ஈசானமூர்த்தாய நமः. ஊர்வமூர்த்தினே
பூர்ணமுத்ராய நமः.
தத்ரமூர்த்தாய நமः.
பூர்வமூர்த்தினி
பூர்வமூர்த்தினி ஓகே
அகோரமூர்த்தாய நமः. தட்சிணமூர்த்தினே
வாமதேவ நமः.
பாவயமூர்த்தாய நமः.
உத்தரமூர்த்தினி
உத்தரமூர்த்தினி
சத்யோ ஜாதமூர்த்தாய நமः. விஸ்வமூர்த்தினே வித்யாகராய நமः.
பக்தரே
ஹிருதயே நிவர்த்திகராய நமः.
கருணாகராய நமः. நாபோ
பாதயோः
சர்வாங்கேஷோ தியானம் குர்யாத்.
வித்யாதிவிடாபாந்த மந்திர ஆத்மத்வாய நமः.
ஆத்மதத்தாய நமः.
ஆத்மத்வாதே பெரியாண்டவர் சுவாமினே நமः.
வித்யாதத்தாய நமः.
வித்யாதத்வாய நமः.
வித்யாதத்தாய பெரியாண்டவர் சுவாமினே நமः.
வித்யாதத்வாதிபதே பெரியாண்டவர் சுவாமினே நமः. சிவத்வாய நமः.
சிவதத்தாய பெரியாண்டவர் சுவாமினே நமः.
சிவத்வாதிபதே பெரியாண்டவர் சுவாமினே நமः.
சிறப்பு மிக்க அருள்மிகு periyandavar கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இக்கோவிலின் மையமாக பெரியாண்டவர் படுத்த நிலையில் இருக்கின்றார். கோவிலுக்கு வடகிழக்கில் விநாயகரும் தென்கிழக்கில் புற்றுக்கண் நாகன் கோவிலும் தன்னாட்சி ஐயனும் நயினார் அப்புச்சியும் உள்ளனர். வடக்கு முகமாக துரிக்கல்லும் கரடகம்பமும் மேற்கு பகுதியில் கருப்பராயன், துண்டு கருப்பராயன், முனீஸ்வரன் அண்ணன் தம்பியாகவும் கன்னிமார் சிலைகளும் கிடாவெட்டு கருப்பராயனும் தென்மேற்கே விநாயகரும் வீற்றுள்ளனர். தென்னை மர தோப்புகளுக்கு இடையே ரம்மியமான இயற்கை சூழலில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது மிகச் சிறப்பு. இப்படிப்பட்ட பெரியாண்டவர் கோவிலின் குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவை குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம், பிரான்மலை கோவில், சிவகங்கை சமஸ்தானத்தில் உள்ள சர்வேஸ்வரர் கோவில், குன்றக்குடி கோவில், திருப்பரங்குன்றம் மதுரை மீனாட்சியம்மன் கோவில்களின் வேத சிவகாம வித்வான் சிவத்திரு உமாபதி சிவாச்சாரியார் தலைமையில் தமிழகத்தில் உள்ள புகழ்மிக்க பல திருத்தலங்களிலிருந்து வந்த சிவாச்சாரிகள் யாகமும் மந்திரங்களும் ஓதி மிகச் சிறப்பாக குடமுழுக்கு நன்னீராட்டை நடத்தி வைத்தனர். குடமுழுக்கின் போது வானத்தில் மூன்று கருட பகவன் வட்டமடித்து பறந்தது. சிவனும் பார்வதியும் விஷ்ணுவும் இந்த பெரியாண்டவர் திருத்தலத்திற்கு அருளும் கலந்து கொண்ட பக்த கோடிகளுக்கு ஆசியும் வழங்கி வந்ததாக பக்தர்கள் பரவசமடைந்தனர். இரண்டு நாட்களும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மிகச் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. நாற்பதாவது நாள் குடமுழுக்கு விழா நிறைவும் அதற்குள் வரும் கார்த்திகை தீபத் திருவிழாவும் அமாவாசை பூசையும் உண்டு.
அன்னூர் பேருந்து நிறுத்தத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், கோவில்பாளையத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்திலும் மசக்கவுண்டர் செட்டிபாளையம் உள்ளது. டவுன் பஸ் வசதியும் சாலை மார்க்கமாகவும் செல்லலாம். பல சிறப்புகளை கொண்ட மிக பழமையான அருள்மிகு பெரியாண்டவரை வந்து வணங்கிச் செல்லுங்கள், அருளை பெறுங்கள்.